மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மீனராசி அன்பர்களே, உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியும் எட்டாம் ஸ்தானத்துல ஆட்சி பெற்று அவரது பார்வை உங்களுடைய தனஸ்தானத்துல விழுது. அப்போ எட்டாம் இடம்ன்றது ஒருத்தருடைய நிறைந்த கஷ்டத்தையும் ஒருத்தருடைய தண்டனையும் குறிக்கக்கூடிய இடம். அதே நேரத்துல அந்த அஷ்டமஸ்தானத்துக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் மாற்றம். அப்போ சுக்கிர பகவான் எப்பவுமே அதிர்ஷ்டத்திற்குரியவர். அந்த அதிர்ஷ்டத்திற்குரியவர் அவர் ஆட்சி பெற்று அவரது பார்வை தனஸ்தானத்துல விழுந்தா அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம்தான். அப்போ இத்தனை நாளா இனம் புரியாத வலி வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அதனால பல்வேறு விதமான மன அழுத்தங்களை சுமந்திருப்பீங்க. குடும்ப ரீதியில சில நம்பிக்கை துரோகங்கள், உங்களை சார்ந்தவங்களும் உங்க விரலை கண்ணை குத்தக்கூடிய அளவுக்கு எல்லாமே கடந்து வரக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் சந்திச்சவங்க இருப்பீங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாபெரும் திடீர் மாற்றங்களும் திடீர் திருப்பங்களும், ஏன்னா நம்ம குடும்பத்தை ஒரு நல்ல இலக்க நோக்கி கொண்டு போகணும்னு நினைச்சீங்க. ஆனா அந்த வாழ்க்கை அமைஞ்ச வாழ்க்கையே உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னா உங்களுடைய முயற்சிகள் மட்டும் இல்லாம கால நேரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கணும். அப்படி இந்த சுக்கிர பார்வையால குடும்பஸ்தானத்துல விழக்கூடிய இந்த சுக்கிர பார்வை கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கும். எப்படி உண்டாக்கும் பாத்தீங்கன்னா, இந்த sukran கலஸ்தரகாரகன், கலஸ்தரகாரகனாகப்பட்டவர் குடும்பஸ்தானத்துல அவருடைய பார்வை விழும் பொழுது இத்தனை காலமா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்க தொழில் ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த தொழில் ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சது மட்டும் இல்லாம சரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. சரிவுகள் எப்படின்னா, பணம் தேவைகளுக்காக வாங்காத இடத்துல வாங்கி உங்க தேவைக்கு எதையும் வாங்கியிருக்க மாட்டீங்க. உங்க தொழிலை அடுத்து கடத்து கொண்டு போறதுக்காக எவ்வளவோ முயற்சிகள் எடுத்து ஒவ்வொன்றையும் பண்ணியிருப்பீங்க. அது இன்னைக்கு சாதாரண 50,000 1 லட்ச ரூபாயில ஆரம்பிச்சு இன்னைக்கு லட்சக்கணக்கில் போய் நிற்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள், கடன் சுமைகள் உருவாயிருக்கும். அதனால அதை சரி செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு எவ்வளவோ பாடுபடுறீங்க. இங்க பணம் வாங்கி அங்க பணம் வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சு இன்னைக்கு இதுல இருந்து மீண்டு வெளியில வரதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த முயற்சிகளில் தொழில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கும். அது மீண்டும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வழியை உண்டாக்கும். குறிப்பா எங்கெங்க பணம் கேட்டீங்களோ, எந்த இடத்துல ஒரு லோன் சம்பந்தப்பட்ட விட்ட முயற்சிகள் எடுத்தீங்களோ அந்த இடத்துல மீண்டும் உங்களுக்கு வழி பிறக்கும். அதுலயும் கொடுத்த பணம் கைக்கு வரல நினைச்சு வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு இப்ப அந்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். இதுல வேலையில இருந்தவங்களுக்கு நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. செய்த வேலையில கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்காம வருத்தப்பட்டிருப்பீங்க. உங்களோட தகுதி இல்லாதவங்க, எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க, அவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அப்போ இங்க பிரச்சனை என்னன்னா, உண்மையா உழைச்ச உங்களுக்கு கிடைக்கலன்ற ஒரு வருத்தம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் நிலுவையில நிக்குதுன்ற ஒரு வருத்தம். அப்போ மற்றவங்க செய்த தவறுகள் உங்க மேல திணிச்சு அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தட்டி பறிச்சுட்டு போன மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. பட் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு நிலை இப்போ உருவாக போகுது. ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க உண்டாக்க போறீங்க. அந்த ரிசல்ட்டால ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ உங்க பொருளாதார மேன்மைகள் கிடைக்கும், கடன் சுமைகள் நீங்கும், குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். இந்த பிரச்சனைகளால கணவன் மனைவி சார்ந்த ரீதியில தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாகி கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாயிருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு காலமா இருக்கும். குறிப்பா அதுவும் கணவனுக்கு மனைவி சம்பந்தப்பட்ட ரீதியிலையும் மனைவிக்கு கணவன் சம்பந்தப்பட்ட ரீதியிலையும் பார்த்தா நிறைய நெகட்டிவான ஒரு சூழல். யாருமே ஒத்துழைப்பு உதவி பண்ணனாலும் உபத்திரியம் பண்ணாம இருந்தா போதுமே நினைச்சா அளவுக்கு பிரச்சனைகள். இங்க ஒன்றிணைந்து வாழ்றதுக்கு ஒரு வழி பிறக்கமான்ற இயங்கக்கூடிய ஒரு நிலைமை. கண்டிப்பா இந்த பிரச்சனைகள் நீங்க ஒரு நல்ல ஒரு பலன் நமக்கு பிறக்குமா, மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்குமா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும், பிறக்கும். நல்ல அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கவலைகள் வேண்டாம், மூவ் பண்ணுங்க. சுக்கிர பகவானின் பார்வை குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். அதுலயும் குறிப்பா திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, திடீர் யோகம். அது எப்படி ஒரு லாட்டரி சீட் எடுத்து கூட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி வேணாலும் அது வரும், எந்த ரூபத்துல வரும்னு சொல்ல முடியாது. நீங்க சினிஃபீல்ட்ல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா திடீர் அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்டும். யாரோ ஒரு பெரிய லிங்க், ஒரு நட்பு உங்களை எங்கேயோ கொண்டு போய் சேர்க்கும். அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். குறிப்பா உங்களுக்கு வந்து நீங்க செய்யக்கூடிய ஒரு வியாபாரமா இருந்து ஒரு ஜவுளித்துறையாவோ ஒரு டெக்ஸ்டைல்ஸோவோ இல்லை வந்து ஒரு ஹோட்டல் சம்பந்தப்பட்ட ரீதியிலையோ இல்லை ஒரு கனரக வாகன ரீதியிலையோ நீங்க ஒரு தொழில் செய்றீங்கன்னா அந்த தொழில் கண்டிப்பா இந்த நேரத்துல கை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். அதே நேரத்துல வாகனங்கள் சார்ந்த ரீதியில் இருக்கிறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா அந்த வாகனங்கள் ஓட்டக்கூடிய டிரைவர் முதல் கொண்டு நல்லா பார்த்து மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிங்க. அதுலயும் புதுசா வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கு. மற்றபடி இருக்கிறத அடுத்துக்கு அடுத்து கொண்டு போகலாம், அதனால ஒன்றும் தப்பு தவறு இல்லை. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களை நம்பி நான் ஆச்சு பார்த்துக்கிறேன் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்றது, இது எதுவுமே வேண்டாம். அது தப்பா போயிடும். நல்லா பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டாக்குமெண்ட்ஸ் தெளிவா இருந்தா ஒன்று செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம், செய்ய வேண்டாம். அதே போல வாங்கின பூமியில சில பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், இந்த பூமியை வித்த என் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஆனா உங்களுக்கு வேண்டியவங்களா தான் இருப்பாங்க. அதுல ஏதாவது கையெழுத்து பிரச்சனை இருந்து அவங்க வேணும்னே போடாமே இருப்பாங்க, உங்களை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்ப நீங்க இவ்வளவு சிரமங்கள் இவ்வளவு கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கிறது பார்த்துக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலை, அந்த நிலையை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் படுத்தா, உண்மையை சொல்லணும் Meenamrasi என்பவர்கள் படுத்தா தூக்கம் வராது. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவ்வளவு மன அழுத்தங்கள் உள்ளுக்குள்ள போட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அவ்வளவு பிரச்சனைகள் நீங்க போகுது, சரியாக போகுது, ஒரு தீர்வுகள் கிடைக்க போகுது. தைரியத்தோடு இறங்கி செயல்க. குறிப்பா திருமண வாய்ப்புகள் தடப்பட்டவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். குறிப்பா பிடிச்ச வாழ்க்கை மிஸ் பண்ணியிருப்பீங்க. அதுவும் என்கேஜ்மெண்ட் மணவர வரைக்கும் வந்து கூட சில திருமணங்கள் நிற்கக்கூடிய நிலைகள், அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வுகள் கிடைச்சி மீண்டும் ஒரு நல்ல வழி பிறக்கும். ரொம்ப நாளா கல்யாணமாகி புத்திரபாக்கியம் கிடைக்கலைங்க, என்னன்னு தெரியல, எந்தெந்த கோயிலுக்கு போக சொன்னாங்களோ போனோம், என்னென்ன ஸ்தலங்களுக்கு போய் என்ன பண்ணணுமோ பண்ணேன், ஆனா எங்கேயுமே இங்க எனக்கு வந்து ஒரு புத்திரபாக்கியம்ன்றது உண்டான வழி பிறக்கலன்னு நினைச்சீங்கன்னா கவலை வேண்டாம். இந்த தருணத்தில் அதற்குரிய வாய்ப்புகள் பிறக்கும், கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, ஒரு சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாகும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய திருமணம் நடந்து அவங்க மனசை புரிஞ்சுக்காம நீங்க அவங்களுடைய வாழ்க்கை துணையை எடுத்து இன்னைக்கு அவங்க உங்களை விட்டுட்டு போகக்கூடிய நிலைமை, அவங்க செய்த தவறுகளுக்கு நீங்க தண்டனை அனுபவிச்சு இன்னைக்கு டைவர்ஸ் ஆகி மறுமணத்திற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடையாகுதே, மீண்டும் ஒரு வழி பிறந்தால் என் வாழ்க்கையில நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து அந்த என வாய்ப்பை பயன்படுத்துவேன் நினைச்சு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு அந்த வாய்ப்புகளுக்குரிய மேன்மைகள் தடைபட்டுக்கிட்டே இருக்கேன்னு நினைச்சீங்க இல்லையா, உங்களுக்கு கண்டிப்பா இப்போ சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் தடையாகி மீண்டும் எனக்கு வழி பிறக்குமான்னு நினைச்சவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல்லா கிடைக்கும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் sukran ஆட்சி பெற்று நிற்கிறார், 100% சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். மூவ் பண்ணுங்க. மூன்றாம் வீட்டுல குரு இருக்கார், முயற்சிகள் சக்சஸ்ஃபுல், வெற்றி நிச்சயம், மாற்றம் இல்லை. வெளிநாட்டில் இருந்து நான் ரொம்ப நல்லா வர வேண்டிய நேரத்துல இப்போ அப்படியே எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் ஆப்போசிட் ஆயிடுச்சு, எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் மிஸ் ஆயிடுச்சு, எல்லாமே இப்போ ரொம்ப மன விருத்தியில் இருக்கிற நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த விருத்தியை விட்டு வெளியில் வரக்கூடிய அளவுக்கு சக்சஸ்ஃபுல் இப்போ நடக்க போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண வாழ்க்கையில சில நம்பிக்கை துரோகங்களை ஒரு சிலர் சந்திச்சிருப்பீங்க. அந்த துரோகங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். நீங்க எந்த தப்பு செய்யாம சில தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய நிலை, அதிலிருந்து மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் பிறக்கும். அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சில தவறான முடிவுகளா இருந்தாலும் அந்த முடிவிலிருந்து ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கும். சில பிள்ளைகள் கொஞ்சம் செயற்கை சிநேகிதங்களால சில தேவையில்லாத சிக்கலுக்கு ஆளாயிருப்பாங்க. அதிலிருந்து மீண்டும் அவங்க உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். கவலைகள் வேண்டாம். மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. 2025 உங்களுக்கு ஒரு ஹைலைட்டா இருக்கும். அதற்கு இதுவே உங்களுக்கு ஒரு மூன்று கோலா முதல் படியா இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% சக்சஸ் அடைவீங்க. உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலம். கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் இருந்தவங்களுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் பிரச்சனைகளும் உங்களை வந்து அடைஞ்சிருக்கும். ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து அழகா ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. மீனராசி அன்பர்களே, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டங்களை கடந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வேண்டி உங்களை இழந்திருக்கிறீங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு அடுத்த காலகட்டங்கள் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்காக ஒரு நல்ல இலக்கை அடையணும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை அடி எடுத்து வச்சிருக்கிறீங்க. கண்டிப்பா அதெல்லாம் சக்சஸ்ஃபுல் ஆகும்.